உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ இந்த வீட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ போயிட்டுருக்க ஷூட் அப்படிங்கிறது கொடைக்கானலுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு அந்த கொடைக்கானல் ஷூட்டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபோ ஃபைவ் டேஸாக நடந்திருக்கு அந்த க கொடைக்கானல் ஷூட்டு. ஸோ அங்கே வந்துட்டு பயங்கரமாக வைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு விஜய் காவேரியை பார்த்துட்டு கங்கா வந்து எப்படி வயிறு எரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றின ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட் அவங்க கொடைக்கானலுக்கு போகணும், கங்கா எப்படி சம்மதிச்சாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க வந்துட்டு எதுக்குமே புடி கொடுக்காம காவேரி வந்து வாங்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி யமுனாவும் கங்காவும் ரொம்ப ஹார்ஷாக பேசிகிட்டே இருக்காங்க. அப்படிங்கிறதுனால அவங்க மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம அவங்களுக்கு சொல்லி எடுத்து சொல்லி புரிய வைக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படிங்கிறனால இந்த முறை பொண்ணுங்களை மட்டும் வீட்டுக்கு வர சொல்லி அவங்க வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஸோ இதனால் கங்காவும் யமுனாவும் ஹர்ட் ஆனாலும் கடைசியில் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு கையெழுத்து போட்டு அந்த வேலையானது நடக்க போகுது. ஸோ அதுக்கு சாரதாமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கங்கா வந்துட்டு இந்த மாதிரியே வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறதுனால இவங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ரெண்டு பேரும் ஏன் இப்படி நன்றி கெட்ட மாதிரியே பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் வயிற்றுல தானே பிறந்தீங்க, காவேரி இப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இப்படி இருக்கீங்களேடி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கு உடனே கங்கா கேட்குறாங்க, அப்படி என்னம்மா நன்றி கெட்டத்தனமாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெண்டு பேருக்குமே காவேரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு கங்கா கிட்ட அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, அந்த தோட்டத்தை விற்றதில் வந்துட்டு அந்த காசு வந்துச்சுல்ல, அதை வந்துட்டு குமரன் தம்பி தானே காணா போட்டுச்சு, அப்போ அது உன்னோட புருஷன் அப்படிங்கும்போது அதில் வந்து நாலு பேரோட பங்குமே இருக்குது, அதை வந்துட்டு உன் புருஷன் தான் தொலைச்சிருக்காரு, அப்போ அதில் உனக்கும் பங்கு இருக்குது தானே. அப்போ அதை கேட்டுட்டு இவங்க காவேரியும் வந்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு வந்திருந்தானா என்ன ஆயிருக்கும்? சரி அதை கூட விடு, அந்த இடத்துல நர்மதாக்கு எப்படி ஒரு இதில் இருந்தாவ அந்த நேரத்தில் தன்னோட வாழ்க்கையை அடகு வச்ச மாதிரி தான் அந்த ஒரு வருஷத்துக்கு வந்து அவள் அடகு வச்சுட்டு தான் அந்த பணத்தை வாங்கியிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தி தான் வாழ்க்கை என்னானாலும் பரவாயில்ல, த தங்கச்சி நல்லா இருந்தால் போதும், அவளுக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தை அவள் பண்ணியிருக்காளேடி, இந்த நன்றி கூட இல்லையாடி, அவள் மட்டும் அந்த நேரத்தில் அப்படி பண்ணலை அப்படின்னா என் பிள்ளை என்னடி ஆயிருப்பா, இந்த நேரத்தில் இப்போ நர்மதா உயிரோடு இருக்கா அப்படின்னாலே அவள் எடுத்த அவ்வளோ பெரிய ரிஸ்க்கு தானடி காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்போ வந்துட்டு அந்த மொத்த பணத்தை நீ திருப்பி கொடுத்த அப்படின்னா நீ வந்து வீட்டை பற்றி இது மாதிரிலாம் பேசலாம், அதுலேயே வந்து மொத்தமாக இது பண்ணும்போதுமே அவள் வந்து இவ்வளோ தூரம் உனக்காக அனுசரிச்சுட்டு தானே இருக்கா, ஏதோ மாமா தெரியாமல் செஞ்சுட்டாரு, அதுக்கு அக்கா என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவள் பொறுத்து போய் இருந்தாடி, அவ்வளோ விஷயத்த அவள் வந்து அனுசரிச்சுட்டு இருக்கா. அதே மாதிரி இந்த யமுனாக்கு ரொம்ப நீ பட்டுட்டு என்னமோ சாப்பிட்டுட்ட உடம்பு முடியாமல் போயிடுச்சு, நீ வந்து சாவ கிடக்குற அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கும் விஜய்க்கும் தெரிஞ்சு அவங்க வந்து காப்பாற்றி இதுக்கான விஷயம் என்ன காரணம் என்னன்னு கேட்கும்போது நிவன் தம்பி அப்படின்னு சொல்லும்போது காவேரியும் விஜயும் போய் அங்கே பேசலை அப்படின்னா உனக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிருக்குமாடி, நிவன் தம்பி தான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்குமா, அப்பேற்பட்ட வேலையை இவங்க பண்ணியிருக்காங்க, உனக்கு இந்த வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்லி இப்போ நீ குதிக்கிறீல, அந்த வாழ்க்கைக்கு காரணமே வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் தானடி, அந்த நன்றியும் இல்லாமல் நீயும் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவும் பயங்கரமாக திட்டிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல காவேரி வந்துட்டு, அம்மா ஏம்மா இதெல்லாம் இப்போ நீ வந்து சொல்லி காட்டிகிட்டு இருக்க, நான் வந்து அப்படிலாம் நீ சொல்லி காட்டணும்னாம்மா நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது உன்னோட பெருந்தன்மடி, இருந்தாலும் இவளுக்கு வந்து இப்படி திமிர் பிடிச்சி ஆடுறாளுங்கன்னா உன்னோட நீ என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியது என்னோட கடமை, இனிமேலாவது அவளுக்கு திருந்துவாளுங்களான்னு பார்க்கலாம், எதுக்கு தான் இப்படி ஆடிட்டு இருக்காளுங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக அழுகுறாங்க.
ஸோ கடைசியாக சாரதாம்மா சொல்கிறது என்னென்னா, அந்த வீடு வந்து உங்கள் அப்பா பேரில் தான் இருக்குது. அப்பா இறந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்துட்டு நான் தான் பொறுப்பு. இப்போ நான் நினச்சேன்னா உங்களை பற்றி எதுவுமே கேட்காம நான் காவேரிக்கு நேராகவே நீ எழுதி கொடு, நான் உனக்கு எழுதி கொடுக்குறேன்டி அப்படின்னு சொல்லி என்னால் கொடுக்க முடியும். இருந்தாலும் ஒரு மரியாதைக்காக தான் நீங்களும் கையெழுத்து போடணுமேங்கிறக்காக உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க. அவளை ஏன்டி இப்படி எதிரி மாதிரியே பார்க்குறீங்க? இப்போ கூட நான் உங்களை திட்டுறேன்னு சொல்லிட்டு அவள் வந்து அப்படிலாம் பேசாதம்மான்னு தானடி சொல்லிட்டு இருக்கா. அவளை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ இந்த இடத்துல நல்லா இருக்கீங்க அப்படின்னா எதுக்கு எடுத்தாலும் எனக்கு பத்தலை பத்தலைன்னு சொல்லியே தானடி இருக்கீங்க. எது இருந்தாலும் நமக்கு இது போதும்னு சொல்லி பழகுங்கடி. உங்களுக்கு இருக்க இருக்க மேன்மேலும் பெருகிக்கிட்டே தான் போகும். ஆனால் நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் பத்தலை பத்தலைன்னு சொல்லி தானடி இப்போ வந்துட்டு அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்களே தாண்டி நீங்கள் ரெண்டு பேருமே கெடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. இதோ இவ இந்த யமுனா இருக்காளே, தேவையில்லாமல் இவ்வளோ பெரிய இதை எடுத்து அந்த நிவன் தம்பியை வந்துட்டு போய் பேசி என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவங்க பேசி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் நீ அவளையே வந்துட்டு அசிங்கமாக நீ வந்து நினச்சி பேசியிருக்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியாடி? எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாலும் அம்மாவா நான் சம்மந்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக இருந்தேனே தவிர நீங்கள் என்னென்னலாம் நடந்துச்சுங்கிறத நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். அவ்வளோத்தையும் அவள் பொறுத்துட்டு தாண்டி உனக்காக இருந்தா. சரி சின்ன பிள்ளை தானே பேசிட்டு போறா பேசிட்டு போறான்னு அவ்வளோத்தையும் பொறுத்து போனாடி. அதே மாதிரி இந்த கங்கா, இந்த கங்காக்கு அந்த வீட் கடை பிரச்சனை வந்தப்போ பசுபதி அவ்வளோ இப்படி எல்லாத்தையும் உடச்சி அடித்து நொறுக்கிட்டு போனப்பையும் விஜய் தம்பி தானடி வந்து அங்கே நின்று ஒரே நாளில் அந்த கடையை ரெடி பண்ணி கொடுத்துச்சுன்னு சொல்லி குமரன் தம்பி சொன்னுச்சு. அப்போது எந்த இதையுமே எதிர்பார்க்காம அவங்க வந்து உங்களுக்காக செய்கிறாங்கல்ல, இதெல்லாம் ஏண்டி நீங்கள் யோசிச்சே பார்க்க மாட்டேங்கிறீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு நன்றியே இல்லையாடி? எப்படி இப்படி நீங்கள் நன்றி கெட்டத்தனமாக மாறுனீங்க, எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டினதோட இதுதான் நான் கடைசியாக சொல்கிறது. ஒழுங்கு மரியாதையாக வாயை மூடிக்கிட்டு வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க. யாருக்கோ கொடுக்குறேன் யாருக்கோ கொடுக்குறேன்னு சொல்கிறியே, இப்போ காவேரி வந்துட்டு கையெழுத்து போ அவ வீட்டை வாங்கிட்டா அப்படின்னா நான் வந்துட்டு வீட்டுக்கு போனால் நம்ம வீடு மாதிரி இருக்காது, காவேரி வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நீ சொல்கிறீல்லடி கங்கா. இதே நீ வேற யார்கிட்டயாவது கொடுத்துட்டீன்னா அந்த வீட்டு சைடு கூட நம்மளால் போக முடியாது. இப்போ காவேரி கிட்டே இருந்துச்சு அப்படின்னா காவேரி வீடு அப்படிங்கிற உரிமையில் கூட நம்மளால் அங்கே போக முடியும். ஆனால் வேற யார்கிட்டயாவது கொடுத்தா அந்த வீட்டுக்குள்ளே நம்மளால் போக முடியுமாடி? அது உங்கள் அப்பா வாழ்ந்த வீடுடி, அவர் உயிர் விட்ட வீடு. அதுக்காக அவருக்கு சாமி கும்பிட்றதுக்கோ விளக்கேற்றுறதுக்கோ நம்ம போய் அங்கே நின்னோம் அப்படின்னா அவர் ஆத்மா எவ்வளோ சாந்தி அடையும், எவ்வளோ சந்தோஷப்படுவார். அதெல்லாம் பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களாடி? ரத்தத்தை வந்துட்டு அப்படி வேர்வையாக சிந்தி வந்துட்டு அவர் சம்பாரித்து கொடுத்ததுடி, கொஞ்சம் கூட நன்றியே இல்லாமல் பேசுகிறீங்க. அந்த நன்றி அவளுக்கு இருக்கிறதுனால தாண்டி அந்த வீடு யார்கிட்டையும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் உங்ககிட்ட போராடிட்டு இருக்கா. நீங்கள் வந்து ஒழுங்கு மரியாதையாக வந்து கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுக்குறீங்க, அந்த வீட்டை நான் காவேரிக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக பொண்ணுங்க மட்டும் கூப்பிட்டு வச்சு பேசிடுறாங்க. ஸோ மறுநாள் வந்துட்டு மருமகன்களையும் வர சொல்லி அவங்கக்கிட்டையும் வந்து நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவினையும் விஜயும் வர சொல்லிடுறாங்க. ஸோ அவங்களும் வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நாங்கள் வந்து காவேரிக்கே கொடுத்துட்றோம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்டையும் சொல்லிடுறாங்க. ஸோ விஜய் என்ன சொல்கிறாரு, எல்லாருக்கும் ஓகேனா வாங்கிக்கிறோம் அத்தை அப்படின்னு சொல்லும் போதுமே கங்காவை தான் பார்க்குறாங்க. அவங்க எதுவுமே சொல்லாமல் நிற்கும் போதுமே இப்போ விஜய் தான் கேட்குறாரு, அவங்களுக்கு ஓகேவா, அவங்க தான் ஃபஸ்ட்டு வேண்டான்ற மாதிரி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லும்போது, அவளுக்கு என்ன தம்பி தெரியும், நம்ம பார்த்து முடிவெடுக்கிறது தான், அவள் ஏதோ கோவத்தில் எதுவுமே புரியாமல் அப்படி பேசிகிட்டு இருக்கா, நான் அதெல்லாம் அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சிட்டேன் தம்பி, அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் விஜய் சொல்கிறாரு, நான் திரும்ப சொல்கிறேன் அத்தை, ஆனால் நான் அந்த மார்க்கெட் ரேட்டை விட கம்மியாவோ அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டேன், நீங்கள் அந்த வீட்டுக்கு உங்களோட மனசு நிறைவுக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அது மொத்தத்தையும் நான் அப்படியே கொடுத்துட்றேன் அத்தை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு தெரியாதா தம்பி நீங்கள் எப்படி கொடுப்பீங்கன்னு, அதெல்லாம் நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. திரும்ப என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வீடு இப்போ வந்து என் கைக்கு வந்திருக்கு அப்படின்னாலே அது உங்களால் தானே தம்பி, அதை நான் மறக்கவே மாட்டேன் என்றைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லும்போது இப்போ சாரதாம்மா திரும்ப கேட்குறாங்க, வீட்டை நீங்கள் வாங்குறதெல்லாம் சரிதான் தம்பி, இதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, சொல்லட்டுங்களா அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னத்த பரவாயில்ல சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பிள்ளைங்க எல்லாருமே காவேரி அந்த வீட்டை வாங்கிட்டானா அது காவேரி வீடாக போயிடும், வீட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டு எப்பவும் போல் போயிட்டு வர முடியாதுன்னு சொல்லி சங்கடப்படுறாளுங்க. நம்ம வீட்டை வந்துட்டு இந்த காவேரி பேருக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி எல்லாருமே போய் கொடைக்கானலில் வந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வரலாம்ப்பா. அந்த வீட்டில் என் மக மருமகன் எல்லாருமே அந்த வீட்டில் இருக்கணும், எல்லாருக்குமே நான் என் கையால் சமைச்சு கொடுக்கணும், என் பிள்ளைங்களோட சிரிப்பு சத்தம், என் மருமகன்களோட சந்தோஷமாக இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் அங்கே வந்து இருந்தீங்கன்னா உங்கள் மாமாவும் அங்கே இருந்து எங்கேயாவது இருந்து பாப்பாருப்பா, சந்தோஷப்படுவார், அதனால் ஒரு வாட்டி போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னத்தை இப்படி கேட்டுட்டீங்க, தாராளமாக கிளம்பி போகலாம், எல்லாருமே போகலாம், நாளைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லிடுறாரு. ரொம்ப நன்றி தம்பி அப்படிங்கிறாங்க. அத்தை அது இப்போவும் சொல்கிறேன், காவேரி பேருக்கு அது மாறினாலுமே உங்கள் வீடு தான், அந்த மாதிரி ஒரு மனசில் அந்த மாதிரி எதுவுமே வச்சுக்காதீங்க, நீங்கள் எப்போ வேணால் போங்க, எப்போ வேணால் வாங்க, எல்லாமே வந்துட்டு இன்ஃபேக்ட் அந்த கீ கூட உங்ககிட்ட தான் இருக்கும், அதை பற்றிலாம் நீங்கள் எதுவுமே இது பண்ணாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லி காவேரியும் விஜயும் சொல்லிடுறாங்க. ஸோ அதே மாதிரியே தாத்தா கிட்டேயும் வீட்டில் வந்து சொல்லிட்டு இங்கேருந்து அவங்க கொடைக்கானலுக்கும் கிளம்பிடுறாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு மருமகனும் மகளும் எல்லாருமே சேர்ந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எல்லாருமே ஒன்றா வராங்க அப்படிங்கிறனால வெளியிலே ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறமா தான் வீட்டுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே போனோமே சாரதா அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சந்தானம் எந்த ரூமில் இருந்தாரோ, அவர் எந்த ரூமில் உயிர் விட்டாரோ அங்கே போய் உட்காந்துட்டு ரொம்பவும் கஷ்டமாக அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எல்லாருமே போயிட்டு கொஞ்சம் அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்லி, அம்மா விடுமா, அப்பா இங்கே தாம்மா இருப்பார், இருந்து நம்மளை பாப்பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு இது பண்ணிட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ சாரதா அம்மாக்கே ஒரு கட்டத்தில் ஐயோ பிள்ளைங்களும் ஃபீல் பண்ணுறாளுங்களே அப்படின்னு சொல்லி கண்ணை தொடச்சிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, திடீர்னு உள்ளே வந்தோடனே ரொம்ப நாள் கழிச்சு வந்தோம்ல, அப்போ பசுபதி அந்த பிரச்சனை பண்ணப்போ வந்தது, இப்போ எல்லாருமே குடும்பத்தோடு வந்திருக்கும் போது நான் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சடி, வேற ஒன்றும் இல்லை, சரி வாங்க இப்போ நான் சமைக்கிறமே, என்ன சமைக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சொல்லுங்கள், யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ சொல்லுங்கள், தனித்தனியாக எல்லாருக்குமே நான் சமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, அத்தை அத்தை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எல்லாருக்கும் தனித்தனியாலாம் செய்ய வேணாம், மொத்தமாக எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டிஷ்ஷை டிசைட் பண்ணி அதையே நம்ம சமைச்சிக்கலாம், நீங்கள் ரொம்பலாம் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. நிவனும் ஆமா அத்தை அந்த மாதிரியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறாங்க. எல்லாருமே உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ நிவன் என்ன சொல்கிறாரு, விஜய் பிரதர், இங்கே எங்கள் ஏரியாவில் நிறைய சுற்றி காட்டுறதுக்கு உங்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸை தாண்டி இன்னும் என்னென்ன இடம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தெரியும். அதனால் நான் தான் உங்களை பொறுப்பெடுத்து எல்லா இடத்துக்கும் சுற்றி காட்ட கூட்டிகிட்டு போக போகிறேன், எல்லாருமே என் கூட வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. எல்லாருமே சந்தோஷமாக போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல கங்காவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு புருஷன் கூட இருக்காங்க, நம்ம புருஷன் நம்ம கூட இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் அவங்க ஒரு மாதிரி உம்முன்னு ஓரமாக இருக்கிறத பார்த்துட்டு நிவினும் விஜயுமே அதை வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. குமரன் பிரதரை வந்துட்டு அவங்களுமே ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க போல், இந்த இடத்துல குமரன் பிரதர் இருந்திருந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட நிவின் சொல்கிறாரு. ஆமாம், நானும் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், அவங்க ஏரியாவுக்கு வந்திருக்கோம், அங்கவே நம்மளை நல்லா பார்த்துக்குவாரு, இங்கே அவங்க ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னா எப்படிலாம் பார்த்துக்குவாரு, அவரை தான் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அங்கே அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த நாள் வந்துட்டு எல்லா இடத்துக்குமே கிளம்பி போகிறாங்க. ஸோ அங்கே போகிற இடத்துல எல்லாம் வந்துட்டு விஜய் வந்துட்டு காவேரியை ரொம்பவும் கேர் பண்ணிக்கிறதும், ஸோ அங்கே போயிட்டு ஏதாவது அவங்க டான்ஸ் ஆடிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஒரு மாதிரியே தான் இருக்குது. ஸோ காவேரிக்கு வந்து ஒரு இடத்துல ரொம்பவும் குளிர ஆரம்பிச்சிருது. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஆ ரொம்ப குளிருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே அவங்க கொடைக்கானலுக்கு வந்திருந்த அந்த ஞாபகம்லாம் வந்துட்டு ஆ அன்னைக்கு நம்ம இந்த இடத்துல தானே இந்த காவேரி உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்த இடத்துல உட்காந்து தான் நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறதும் நான் என் மனசில் இருக்கிறதும் எல்லாத்தையும் இந்த இடத்துல தானே ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஓகே தான், ஆனால் இன்னொரு விஷயமும் நடந்தது ஞாபகம் இருக்கா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. எதை பற்றிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இதே மாதிரி தான் அன்னைக்கும் நீ குளிருதுன்னு சொன்ன, அப்போ நான் லைட்டாக ஒயின் சாப்பிட்றியான்னு சொல்லி கேட்டேன், உடனே நீ ஃபஸ்ட்டு பிடிக்காத மாதிரி பண்ணிட்டு அப்புறம் பாட்டிலேயே தூக்கி வச்சுட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தே, அப்பா நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. என்னங்க இப்போ போய் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாம் இப்போவும் குளிருது தான், ஸோ அதே மாதிரி ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க. ஓய் என்ன பிச்சு போடுவேன், வயிற்றுல பாப்பா வச்சுட்டு என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நானாக கேட்டேன், நீங்கள் தானே என்னை ஞாபகப்படுத்தி விட்டீங்க அப்படிங்கிறாங்க. சும்மா ஒரு வார்த்தைக்காக கேட்டால் உடனே வாயை பொளந்துட்டு கேட்குற அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. ஆ நானாக கேட்டேன், நீங்கள் தான் சொன்னீங்க, இருந்தாலும் அந்த ஃபீல் ரொம்ப நைஸாக இருந்துச்சு இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் காவேரி, அதெல்லாம் மறக்க முடியாத மெமரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சைடு பார்த்தா நிவின் யமுனா அவங்களும் வந்துட்டு குளிருக்கு வந்துட்டு அந்த விறகுலாம் போட்டு எரிய வச்சு அந்த குளிரில் வந்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ யமுனா என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ நிவின், இந்த இடத்துலலாம் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு இந்த இடத்துல ஒன்றும் பெருசாலாம் ஞாபகம் வரலையே, ஏன் யமுனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, எனக்கு இந்த மாதிரி நிறைய கற்பனைலாம் இருந்துச்சு தெரியுமா, உங்களை லவ் பண்ணும்போது இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும், உங்கள் கூட நிறைய சுற்றணும், உங்கள் கையை பிடிச்சிட்டு போகணும், குளிராக இருக்கும்போது உங்களை கையை நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு உங்கள் தோளில் சாஞ்சிக்கணும், இந்த மாதிரிலாம் எனக்கு நிறைய ஆசை இருந்துச்சுங்க. ஆனால் அப்போது இத்தனை நாளாக நடக்கலை, ஆனால் இப்போது ஒரு வழியாக நடந்துருச்சு, அதான் எனக்கு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, thanks Nivin அப்படிங்கிறாங்க. உடனே நிவின் இருந்துட்டு, அதனால என்ன யமுனா, எல்லாருமே வந்திருக்கோம்ல, விஜய் இது வரைக்கும் இந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்த்துருக்க மாட்டார், ஜென்ரலாக வந்து பா சுற்றி பார்த்துட்டு போயிருப்பாரு, பட் நம்ம ஊருக்குள்ளே எப்படி எப்படிலாம் இருக்கும்னு நமக்கு தெரியும்ல, அதனால தான் சரி இங்கே வரலான்னு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இவர் இப்படி சொல்லிடுறாரு. அந்த இடத்துலையும் யமுனா அவர் என்ன சொன்னால் என்ன, நிவன் நம்ம கூட இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப சிரிச்சுட்டு அப்படியே நிவனை பார்த்துட்டு அந்த மாதிரியே இருக்காங்க. ஆனால் எல்லாருமே இப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது கங்கா மட்டும் தனியாக இருக்கும்போது சாரதாம்மா, பாட்டி, நர்மதா அவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்கக்குள்ளார பேசிட்டு கங்கா வந்துட்டு அந்த மாதிரி எண்ணம் வரக்கூடாது, குமரனை பற்றி நினப்பு வராமல் அவள் ரொம்ப ஏங்கக்கூடாது அப்படிங்கிறனால அப்படி இப்படின்னு சொல்லி சாரதாம்மா ஏதோ பேசி சந்தோஷமாக இருந்தாலும் அவங்களோட முகம் அப்பப்போ மாறிக்கிட்டே தான் இருக்குது. அதையும் நோட் பண்ணுறாங்க. ஸோ சாரதாம்மா இந்த இடத்துல அவங்கள வந்துட்டு சமாதானமாக படுத்துகிறாங்க. அதெல்லாம் எதுவும் நினைக்காதடி கங்கா, சீக்கிரமாக வந்துட்டு தம்பி வந்துடும் சொல்லிட்டு தானே போயிருக்கு, உனக்கு குழந்தை பிறக்கும் போதெல்லாம் தம்பி வந்துடும் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு குழந்தைக்கு எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடும் அப்படிங்கிறாங்க. அட போமா, இப்போ நான் நினச்சி என் கூட இருக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் அவர் என் கூட இல்லை இல்லை வேணும்னே இப்படி என்னை பழி வாங்குற மாதிரி விட்டுட்டு போயிட்டார்ல, நான் ஏதோ கடுப்பில் சொல்லிட்டேன், அதுக்காக இப்படி என்னை விட்டுட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி கங்கா கேட்குறாங்க. இருக்கட்டும்டி, இதுக்கு தான் நான் படித்து படித்து சொல்கிறேன், வாயில் வார்த்தை நாக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணால் பேசிடக்கூடாதுடி. இப்போ நீ தானே கஷ்டப்படுற, அங்கிட்ட அவனும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருப்பான், நீ அவன் ஊருக்கு போனதுலேருந்து ஒரு வார்த்தை கூட பேசலை, அப்போ அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பான், அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறியா நீ அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்கிறாங்க. சரி விடுங்கத்தா, அவள் சமாதானம் ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை சமாதானப்படுத்திட்டு அந்த சைடு நாலு பேரும் உட்காந்துட்டு நர்மதாவையும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் அங்கே கொடைக்கானல் எபிசோட் வந்து போயிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளோட சின்ன ப்ரெடிக்ஷன். ஸோ எது எப்படி ஆனாலும் கங்காவுக்கு வந்துட்டு தரமாக வந்துட்டு அவங்களோட மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன தப்பெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் சாரதாமா எடுத்து சொல்லி யமுனாவுக்கும் கங்காவுக்கும் புரிய வச்சு அதுக்கப்புறமா தான் இவங்க வந்து சமாதானமே ஆகி சம்மதிச்சிருக்காங்க. ஸோ ஆன் ஸ்க்ரீனில் இந்த சிஸ்டர்ஸ் வந்து இப்படி இருந்தாலும் ஆஃப் ஸ்க்ரீனில் ரொம்பவும் பயங்கரமாக வைப் பண்ணியிருக்காங்க அங்கே. ஸோ அதுக்கான அந்த ஃபோட்டோஸும் ஷேர் ஆயிருந்ததா சின்ன கிளிப்பிங் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.